நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். நாகர்கோவில் அருகே ரஷீத் அகமது என்பவரது வீட்டில் தேசிய புலனாய்வு முகமை என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் திமுகவின் ஐம்பத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளில் முன்னூற்றி அறுபத்தி நான்கு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. நாற்பது திட்டம் அரசின் பரிசீலனையில் உள்ளன. மொத்தமும் நாற்பத்தி நான்கு திட்டங்கள் தற்போது செயல்பாட்டிற்கு வந்துவிட்டது. மத்திய அரசின் முப்பத்தி ஏழு திட்டங்கள் நிலுவையில் உள்ளன. அறுபத்தி நான்கு திட்டங்கள் நடவடிக்கைக்கு எடுத்துக்கொள்ள முடியாதவையாக உள்ளது என சென்னையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு பேட்டி. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே வீரச்சின்னம்பட்டியில் தொடர்ந்து வழக்கமாக தாமதமாக வந்த அரசு பேருந்தை பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் சிறைப்பிடித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல்லில் பாஜக பூத் கமிட்டி மாநாடு. மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களுக்கான பாஜக பூத் கமிட்டி மாநாடு திண்டுக்கல்லில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும். மாநாட்டில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்க வாய்ப்புள்ளது. மதுரையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி. முதல்வர் பொறுப்பேற்ற காலத்தில் இருந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவர்கள் முதல் மக்கள் மத்தியில் அடையாளப்படுத்தப்பட்ட தலைவர்கள் வரை மணிமண்டபம் அமைப்பது, சிலைகள் அமைப்பது என்ற அடிப்படையில் சிறப்பு சேர்த்து வருகிறார். அந்த பட்டியலில்தான் பி கே மூக்கையா தேவருக்கு மணிமண்டபமும் சிலையும் அமைக்கப்பட உள்ளது. உசிலம்பட்டியில் அமைச்சர் எ வ வேலு பேட்டி. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.